வெளிநாடுகளுக்கான துரித கடிதங்கள் பொதிகள் சேவை அதி விரைவு, பாதுகாப்பு, நம்பகத்தன்மையுடன் அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ். இலக்கம் ஒன்று, பிரவுன் வீதி, நாவலர் வீதி சந்தி, யாழ்ப்பாணம். சைபர் இரண்டு ஒன்று இருநூற்றி இருபத்தி ரெண்டு அறுபத்தொன்று பதிமூன்று. Arul's பிரைவேட் லிமிடெட், இலக்கம் பத்து, புதிய மாநகர சபை கட்டிட தொகுதி, கஸ்தூரியார் வீதி, யாழ்ப்பாணம். சைபர் இரண்டு ஒன்று இருநூற்று இருபத்தி ரெண்டு முப்பத்தைந்து முப்பத்தாறு. முழு உலகையும் அன்பினால் ஒன்றிணைப்போம்.
வணக்கம்.
வணக்கம் எல்லோருக்கும்.
வணக்கம். இப்போ நாங்கள் வந்திருக்கிறோம் என்னன்னு சொன்னால், இப்போ க்ளீனாக வந்திருக்கிறோம்.
ம். ம். <laughs>
இப்போ ரெண்டு நாளாக ஒரே இந்த க்ளீனை பற்றி தான் கதையாக கிடக்கு. அதால நாங்களும் கொஞ்சம் க்ளீனாக இருக்கிறோம். தெரியும், க்ளீன் ஸ்ரீலங்கா பற்றி ஒரு பெரிய பிரச்சனை ஒன்று ஓடிக்கொண்டிருக்கு இல்லையே?
ம். ஆ இப்ப எல்லாரும் கிளீன் ஸ்ரீலங்கா அப்படி தான் கதைக்கிறாங்களா என்ன?
இப்போ ஓ அதால இப்போ அரசாங்கம் வேடிக்கை அரசாங்கம் தானே.
ஓ.
மற்ற அரசாங்கத்தில் கொஞ்சம் ஏண்டா போட்ட மண்ட மாதிரி கதை போகுது, கொஞ்சம் இவங்களை கொண்டு வந்து பெரிய துன்பமாக கிடக்கின்ற ஒரு கதை போகுது, கொஞ்சம் ஆதரவாக இருக்குது.
Akd. ஆ. ம். ஆ.
எங்கேயும் அப்படித்தானே, கொஞ்சம் ஒன்றுக்கு ஆதரவாக இருக்கும், ஒன்று ஒன்றை மொக்கண்டும் அப்படி போய் கொண்டு இருக்குது.
ஆ.
அப்போ என்னென்று சொன்னால், இப்போ கிளீன் ஸ்ரீலங்காவில் ஒரு கதையை கொண்டு வந்து விட்டாங்க. இந்த வாகனங்களுக்கு ஆடம்பரங்களை கிடக்கிற பூட்டின சாமான் எல்லாத்தையும் கலட்ட சொல்லி ஓ கலட்டுறது.
ஓ! ஓ! ஆட்டோ, பஸ்.
அதால கொஞ்சம் குழம்பிட்டாங்க அவங்க பேருந்து சங்கங்கள் குழம்பி இன்றைக்கு மறியல் போராட்டம், இன்றைக்கு வேலை நிறுத்த போராட்டம் எல்லாம் செய்ய வலிக்கிட்டாங்க. பணி புறக்கணிப்பு.
ஏன்?
தங்களுக்கு அப்படி செய்யலாது, ஏதோ டயரை கழட்டி வையன்னு சொன்ன மாதிரி.
ஆ.
ஆ அப்போ எல்லாம் குழம்பி அடிச்சு பேருந்து பார்த்தா சரி என்று ஏதோ கதைச்சு பேசி சரி அதை நிப்பாட்டியாச்சு.
என்ன? ஆ.
இப்போ என்னண்டாச்சுன்னா, இந்த கிளீன் ஸ்ரீலங்காவிலே அவங்க வாகனத்துக்கு சொன்னது என்னன்னு சொன்னால், இது எங்களுடைய அனுரதோளத்தை அரசாங்கத்தில் சொல்ல இல்லை, இது ஏற்கனவே சட்டத்தில் கிடக்குறாப்பா.
ம். ம். இதத்தானே இப்ப நானும் சொன்னேன் அண்டம்.
ஆ இது கிடக்குது.
ம்.
இது அவர் இப்ப என்னன்னா இப்ப செய்வோம், அதை கிடக்கு கிடக்கிறத சிலபஸை படிப்பிக்க தானே வேணும், சும்மா விடுறது சிலபஸை மாத்தி மாத்தி தட்டி போட்டு படிப்பியா விட்டுட்டு சோதனையில பிரச்சனை வர மாதிரி இது இப்போ சோதனையும் இல்லத்தானே அப்படியே விட்டது.
ம்.
அப்போ அவர் அதை எடுத்து இதை செய்வோம் என்று பார்த்தால் அதுக்கு பெரிய குழப்பம்.
ம். ம்.
இதுல என்ன கிடக்குன்னு நீ யோசிக்கிறாய், இதுல எதிர்க்கிறதுல எதுவும் கிடக்கோ?
இல்ல என்னண்டா இப்ப அ ஆட்டோக்கு சரியான அந்த என்ஜின்ட கெப்பாசிட்டிக்கு ஏத்த மாரி தானே அந்த இப்ப லோட்டையும் தாங்குற மாரி.
ஒன்றும் இல்லை. ஓ சரி, லோட்ட வேண்டாம், அதை விடு.
ஓ! ஆ.
இப்ப அதை விடு. இப்ப நான் இங்க பேர் டாக்டர் இவர் சுமித் அம்பேப்பட்டி என்று ஒருத்தர் இருக்கிறார் தெரியும்.
ம். ஆ.
அவர் சொல்லி இருக்கிறார், நான் நான் பயந்து போனேன் அந்த செய்தியை பார்த்துட்டா, தங்களுடைய ஆஸ்பத்திரிக்கு விபத்துல வரணுமா, விபத்து பட்டு வரணும், ஆக்சிடென்ட் பட்டு வரணுமல்லோ, அவை கொஞ்சம் பேர் வருகணும், கொஞ்சம் பேர் தப்புகணும்.
ம். ம். ஆ. ஓ! ஓ! ம்.
ஆப்ரேஷன் நீங்க ஏதோ ஆப்ரேஷன் ஆக்சிடென்ட் பண்ணணும் ஆப்ரேஷன் அப்படி பண்ணி பார்த்தால் எல்லாம் அந்த நட்டுகள் நட்டு அந்த ஆணி மற்ற தகர துண்டுகள்
ஆ. ம்.
என்ன பார்க்குற எல்லாம் துண்டுகள் தானே எடுக்கிறோம் தான்.
நல் அதெல்லாம்
நான் வடிவா புள்ளைய பார்க்குறேன்னு வடிவா பார்த்தேன். பேருந்து பார்த்தா செத்தாக்கள் இருக்கிற செத்து வாசி செத்தாக்களை போஸ்ட்மார்ட்டம் செய்யறது இல்லை.
ஓ! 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 ஓ!
போஸ்ட்மார்ட்டம் செய்து பார்த்தா அதுக்குள்ளேயும் தகரங்கள் எல்லாம் கிடக்கும். நட்டுகள் எல்லாம் தாங்கள் இரும்பு நட்டுகள் எல்லாம் கிடக்கலாம், சில்வர் சில்வர் நட்டுகள் எல்லாம் கிடக்கும் என்று இவர் டாக்டர் ஆர் சுமித் அம்பேப்பட்டியே சொல்லியிருக்கிறேன். அப்ப அதெல்லாம் என்னன்னு நினைக்கிறேன், பஸ்ஸுள்ள இந்த ஆட்டோ வழிய கிடக்குற அந்த சில்வர் கம்பிகள் நட்டுகள் தேவையில்லாம வடிவுகளுக்கு மினுங்க மினுங்க எல்லாம் போட்டு வச்சிருக்காங்களோ அதை குத்தி கலண்டு போடுறது.
ஓ!
நிச்சயம் உண்மை இது.
ம், ம்.
சரியோ, இந்த பஸ் எல்லாம் நடக்குது பேர் ஆக்சிடென்ட் பேர் அடிச்சு பெரிய பஸ் உள்ள பின்னுக்கு இருக்கிறோம் போய் சாகுறான்னா அந்த முன்னுக்கு கொண்டு கம்பியோட போய் அட்டிப்பட்டு மண்டை உடைஞ்சுதான் சாகுறான்.
ஓ!
அப்ப அவன் அதுக்கெல்லாம் சரியா தான் முதல் பானம் செய்தவன். இவன் செய்யக்க அவன் சும்மா ஃப்ரீயா செய்து விட்டோம். அதுலேயே ஒரு ஆக்சிடென்ட் வராது. ஆக்சிடென்ட் பட்டா கூட உயிர் தப்புறோக்கான சாத்தியங்கள் தொண்ணூறு வீதத்துக்கு மேலே இருக்கு.
இப்ப இருக்குது.
இப்ப பத்து வீதம் இல்லைடாப்பா உயிர் தப்புறதுக்கு.
உள்ளுக்குள்ள அந்த பஸ்ஸுக்கு நீங்க பார்த்தீங்கன்றால், அந்த சீட் இருக்குல்ல, சீட்டுக்கு மேலால எல்லாம் வந்து அந்த பட்டம் எல்லாம் வச்சு அடிச்சிருப்பாங்க.
ஓ ஓ சீட்டு சில்ல கம் ஆ ஓ அடிச்சிருப்பாங்க.
அதில சாஞ்சு நித்திரையுங்குள்ள என்ன பயம்.
கொள்ளல அடிச்சு விட்டோம்னா திருப்பி பிரேக் பண்ணி போட்டு திருப்பி அடிச்சு விட்டா மண்டை போச்சு.
பிரேக் பண்ணி அடியோட மண்டை போயிரும்.
ஓ மண்டை போடும் பார் கூட.
இதெல்லாம் நான் நானே நினைச்சு கவலைப்பட்டுருக்கேனப்பா முதல்.
ஓ எங்களுக்கு கன கன பேர் இந்த ஆக்சிடென்ட் பட்டவை இந்த ஆட்டோல எல்லாம் இந்த சில்வர் கம்பி இதில் குத்தி தான் செத்தது.
நல்ல
அப்படி எல்லாம் இருக்கு. அப்ப ஓ அப்படியெல்லாம் நடந்தது.
ஓ! Right, right, right. Okay.
அப்ப உதோட எல்லாம் என்னண்டு வருது, இதான வருது. அப்ப ஏன் அப்பா அது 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 ஏன் அது மற்றது
இது என்னென்றால், இது இவங்கட நாங்கள் பிசினஸ குழப்புறோம்னு நீங்க நினைக்கக்கூடாது.
ஓ குழப்ப கொண்டு கூடாது. இது உயிர் பாதுகாப்பான ஒரு விஷயம்.
நீங்கள் அந்த ஓ! பாதுகாப்பான விஷயம் என்ன?
உயிர் வாழ விருப்பம் என்றால் எங்கண்ட மக்களை தான் இப்போ உழைப்பில் என்ன நடக்கு, எங்கண்ட மக்களை நாங்கள் உயிர் காப்பு பண்ணணும்னு சொன்னால் அந்த விபத்துகள்லேருந்து நாங்கள் பாதுகாக்கணும்னு சொன்னால் அதுபோல் கலட்டுறதுல என்ன பிரச்சனை?
ம். ம்.
இது ஒரு நாள் இல்லை, ஒரு கிழமை இல்லை, ஒரு நாள்லேயும் கலட்ட சொன்னால் கலட்டலாம்.
கழட்டலாம்.
இப்போ ஏழா கட்டத்தை மூன்று மாதம் அவகாசம் கொடுத்துருக்கோம். ஆனால் எனக்கு மூன்று மாதம் அவகாசம் கொடுத்தோன்னா மற்ற அரசாங்கங்கள் செய்கிற மாதிரி இப்படி விடுபட்டு போடுறதும் தெரியாது, என்ன வராது என்ன அப்படி வாய்ப்பு இல்லை.
அப்படி வரக்கூடிய வாய்ப்புகள் நல்ல விஷயம் தானே சொல்றாங்க.
நல்ல விஷயம் தானே, அது முதல் கிடந்த விஷயம் தானேப்பா இல்லையா?
அதான் செய்யட்டாமன்னு சொல்றாங்க.
அதே செய்யும் போது ஏனப்பா இப்படி எல்லாம் செய்றீர்கள்? மற்றது அதுக்குள்ள அப்படியே அஞ்சு லட்சம் பத்து லட்சம் சும்மா அஞ்சாயிரம் ரெண்டாயிரத்துக்கு செலவழிக்கல எங்களுடைய பொடிகள்.
ம்.
அவங்க அஞ்சு லட்சம் பத்து லட்சத்துக்கு இல்லை செலவழிச்சு வச்சுக்கிறாங்க. எல்லாம் சில்வர்களையும் கம்பிகளையும் போட்டு அந்த நெளி நெளி கம்பிகள் எல்லாம் போட்டு பெரிய அந்த அந்த பட்டி பொட்டிகளுக்கு மேலே எல்லாம் என்ன வேலையெல்லாம் செய்து வச்சுக்கிறாங்க பார் இல்லையே.
ஓ! அது உள்ளுக்குள்ள பாக்ஸுகள்.
அது ஒரு பெரிய பிட்டோண்டமான வேலை.
மற்ற பஸ் பஸ்ஸத்துக்கு உள்ளுக்குள்ள எல்லாம் லைட்டுகள், சுத்தி வளைச்சு லைட்டுகள்.
லைட்டுகள் சுற்றி லைட்டுகள் அஞ்சு. மற்றது அந்த டிரைவரும் கிளீனரும் எப்படி பிரயாணத்தின் போது நடைமுறையில் இருக்கணும், எப்படி அவர் சாரத்தியம் பண்ணணும், இவர் கிளீனர் என்னண்டு இவற்றை வேலை என்ன ரெண்டெல்லாம் பயிற்சி காட்டினால் புதுவிதமாக பார்க்கணுமா கொஞ்சம் பேர். புது எப்படி எல்லாம் கிடக்கணும் என்றால் அந்த அளவுக்கு நிலை போகுது.
செய்ய செய்யாதான் பிரச்சனை.
அந்த அளவுக்கு ஓ நாங்கள் போனால் லைசன்ஸ் எடுத்தால் ஏதோ அங்கே ஏதோ காட்டினால் லைசன்ஸ் எடுக்கிற அது நாங்கள் குறை சொல்லி இப்போ இந்த கரைச்சல்
வெளிநாட்டுல எல்லாம் சரியான ஸ்ட்ரிக்ட்.
அதெல்லாம் சரியான திரும்பி வர வேண்டியான்.
ஃபெயில் ஆயினாலும் எத்தனை தரம் பெரியலாயினா சரி கதை.
இஞ்ச லைசன்ஸ் எடுக்கிறத பற்றி லைசன்ஸ் எடுத்தாக்களுக்கு தெரியும். நான் எப்படி லைசன்ஸ் எடுத்துக்கிறேன்டா அவரவருக்கு தான் தெரியும், மனசாட்சிக்கு தான் தெரியும்.
மனசாட்சிக்கு.
அப்போ அப்படியான ஆக்கள் எல்லாம் பஸ்ஸோட வலிக்கிட்டு வாகனங்கள் ஓடுனா கரைச்சல் தான்டாப்பா. எங்கண்ட மக்கள் இல்லை என்ன மக்கள் பாதிக்கப்படுறது.
அனுபவம் ஒரு பக்கம் இருக்கலாம். ஆனால் இதுகளையும் பற்றி கொஞ்சம் யோசிக்க தானே வேணும்.
ஓ யோசிக்கணும். கிளீன் ஸ்ரீலங்கான்ற அவர் கணக்கு சொன்னதான் மூன்று விஷயங்களாகும்.
ம்.
என்ன வறுமை, என்ன டிஜிட்டல் ஆக்குறது, என்ன மற்றது இலங்கையை கிளீன் பண்ணுறது.
ம்.
இந்த மூன்று விஷயத்துலேயும் தான் கிளீன் ஸ்ரீலங்கா.
ம், ம்.
இன்றைக்கெல்லாம் மாவட்ட செயலமொழியெல்லாம் கூட்டம் நடந்த போல இல்லையே, எல்லா எல்லா பிரதேச செயலாளர்களும் அவையெல்லாம் கூப்பிட்டு கூட்டம் வச்சுக்கணுமோ கிளீன் ஸ்ரீலங்கா பற்றி இப்படி இதை மக்களிடையே பரப்பும் கொண்டு நீ நீ உந்த உந்த
ம். ஆ. மற்ற இப்ப இந்த இதுகள் அரசாங்க அலுவலகங்கள்லயும் நிறைய விஷயங்கள் டிஜிட்டல் மயப்படுத்துறாங்க.
ஆ டிஜிட்டல் படுத்துறாங்க, படுத்தணும் தானே, வேறு வழி இல்லை. மற்ற அந்த ஃபீல்டு ஆஃபீஸர் இருக்கிறோம் இல்லை, கள நில உத்தியோகத்தை அவங்களுக்குடாப்பா அந்த கடிதங்களே சில இதுகளுக்கு இருக்குது முந்தியே இப்படி இப்படி மக்களுக்கு விழிப்புணர்வு விடணும்னு சொல்லி எல்லாம் கிடக்குது.
ஓ! ஓ! ஆ. செய்யறல்ல.
நாங்கள் செய்ய செய்கிறதில்ல. இப்போ அதை கொஞ்சம் பாருங்கன்னு சொல்லிடும். மற்ற அடிப்படையிலேருந்து மாறணும்டாப்பா. கிளீன் ஸ்ரீலங்கான்றது மனசுலேருந்தே மாறணும். முதல்ல எங்கண்ட மனசை கிளீன் பண்ணணும்.
நாங்க
அதைத்தான் நான் சொன்னது. அதுல என்னண்டா அதுல நாலு பேர் காய்ச்சி ஒன்று நிற்கணும்.
ஆ.
நான் சொன்ன உதுவளை பிடுங்கோ, முதல் மனசுல கிளீன் பண்ணுங்க. ஒவ்வொரு தட்ட மனசுலையும் கிளீன் பண்ணினா எல்லாம் கிளீன் ஆகிடும்.
மனநிலை மாறணும் அது.
மனநிலை மாறும். அதைத்தான் சொல்றேன், மனசுண்டு மனநிலை மாறணும்.
மாறாம ஒன்றும் நடக்காது.
ஒவ்வொருத்தரும் தங்கள் தங்கள்லேருந்து மாற்றம் வரணும் என்று யோசிச்சின வேண்டாம், மாற்றம் வந்துடும். ஒரு பெரிய வேலை இல்லை, ஒன்றும் செய்யல ஒன்றும் செய்யல, எல்லாரும் மாறணும்.
இல்லாட்டி கொண் இல்லாட்டி ஒண்ணும் செய்ய பிரயோசனம். என்ன?
மாறாட்டி எல்லாரும் செய்கிற சேட்டம் என்று நாங்கள் இருந்தால், மற்றது பாடசாலையிலேருந்து வரணும்.
ம்.
பாடசாலை நர்சரியிலேருந்து வரணும். நர்சரியில் அந்த குப்பையை தூக்கி தொட்டிக்க போடுறதுக்கு பழக்கணும்.
நானெல்லாம் இப்ப என்ன ஒரு சொல்லி இது இப்ப பிஸ்கட் பேக்கெட்டோ, டோய் பேக்கெட்டோ வேணுமென்றால், சொப் தூக்கி எறிய மாட்டேன் பொக்கெட்டுக்குள்ள வச்சு கொண்டு வந்து தெரிவேன்.
ஓ ஓ ம் இன்றைக்கு எனக்கு பின்னேரம் ஒரு ஆள் சொல்லி பெரிய ஆதங்கப்பட்டார். என்னென்றால், தனக்கு தெரிஞ்ச ஒரு சொல்லலாமோ தெரியாது, அரச உத்தியோகத்தை ரெண்டு வைப்போம், என்ன உத்தியோகம் நான் சொல்ல விரும்பல.
ஆ.
என்ன மோட்டர் சைக்கிள் போதான் பின்னுக்கு பள்ளிக்கூட புள்ளி ஏற்றிட்டு போயினமாம்.
ம். ம்.
ஏற்றிட்டு போனால் ஒரு மூட்டை கழுவி மூட்டையை கொண்டே அந்த தெருவில் இருக்கிற இடத்த அப்படி தள்ளி விட்டுட்டு போயினமாம். போனால் யோசிப்பார், அதை தள்ளுறது வேற விஷயம், இந்த பின்னுக்கார இருக்கிற எதிர்கால சந்ததிக்கும் அந்த விஷயத்தை கொடுத்துண்டு போயிடும் இல்லையே. அடுத்த ஆ அடுத்த சந்ததிக்கு அந்த பிள்ளை இன்றைக்கு அம்மா போடுது, நாளைக்கு நான் போடுமென்று யோசிக்குமோ இல்லையோ?
பிள்ளையும் வளர்ந்து அடுத்த தரமும் அப்படித்தான்.
யோசிச்சு பாருங்க, இந்த மாற்றங்கள் இங்கே எல்லாம் கிடக்குதுன்னு, இங்கே இங்கெல்லாம் மாற வேண்டி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க.
அடிப்படையில மாறணும்.
அடிப்படையில் மாறணுமாப்பா. இது என்ன கரைச்சல் கிடக்குது யாரு ஏ என்ன என்ன விஷயம், என்ன நடக்குது உலகத்துல என்னன்னு ஒன்றும் விளங்க இல்லை.
நீங்க இப்ப நாங்கள் வாழ்ற சூழலையப்ப நாங்கள் படிக்கிறதே பள்ளிக்கூடத்துல போய் ப அதுதானே படிப்பிச்சு தராங்க.
ஆ படி படிக்கிறோம் முதல்ல உண்மையை பள்ளிக்கூடம் நான் நடுக சொல்றேன் என்னடா, பள்ளிக்கூடத்துலேருந்து தான் இந்த அடிப்படையில் உருவாக்கணும்.
ஸ்கூல்ல வ
ஆசிரியர்கள்லாம் உருவாக்கணும். ஆசிரியர்கள் நடுக சொல்லி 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 அதில் சுத்தம் சுதந்திரம் அப்படி ஒரு புள்ள ஒரு கஞ்சல் இருந்தால் தூக்கி குப்பை தொட்டியில் போடுறதுக்கு பழகணும் பழக்கணும்.
சுத்தம் சுதந்திரம்னு சொல்றாங்க. பழக்கோணும்.
இது டொவியை சாப்பிட்டு ரோட்டில் போட்டுட்டு போகுது.
இல்லையே?
தண்ணி போத்தல குடிச்சு போட்டு தூக்கி எறிஞ்சிரு.
தண்ணி போத்த குடிச்சிட்டு ரோட்டுக்கு பஸ்ஸில் போய்க்க பார்க்கணும், தண்ணி போத்த குடிச்சு கண்ணாடி கல்ல எட்டி எறிகிறது. அப்போ த தண்டை இடம் கிட்டமான சரி மனசு ஒன்று இருக்கணும் என்ன வருதா வேற வேற தானே வேணும்.
கூடாது தானே அப்ப. என்னடா அந்த மனசு அந்த மனசு வருதல்ல. அப்ப அந்த மனசு தானே மாறணும்.
பின்ன என்ன கரைச்சல்?
என்ன முருகன்? இப்ப இத பற்றி தான் கணக்கு டிஸ்கஷன் எல்லாரும் காய்ச்சி கொண்டிருக்கிறான்.
ஓ, இது இதை பற்றி இப்போ உலகம் முழுக்க இந்த இலங்கை முழுக்க ஓடிக்கொண்டிருக்கு.
ம்.
இந்த விஷயம் தான் இப்போ கணக்கு ஓடுது. அதுதான் நான் பார்த்தேன். நான் இன்றைக்கு முன் நேற்று முந்தின நாள் எல்லாம் இதை ஓடிக்கொண்டது.
ம்.
கணக்கு அரசாங்கத்துக்கு எதிராக கருத்து வர துவங்கிட்டது இல்லையே இவையாலே.
ஆ நல்லா செய்ய வலிக்கிறீங்களா அப்படி வாரதானே.
ஓ, அப்போ இப்போ என்ன செய்ய சொல்லிக்கிறோம் என்றால், அப்போ மூன்று மாதம் அவகாசம் கொடுத்துருக்க அரசாங்கம்.
ம்.
இந்த மூன்று மாதத்துக்குள்ள என்ன நடக்கும்ன்றதுதான் எனக்கு தெரியல.
ம்.
தெரிஞ்சா நல்லது, நடந்தா நல்லது.
ம்.
சரியோ? டாக்டரு எனக்கு ஆப்ரேஷன் பண்ண கதை கதைக்கவே பயமாக கிடந்தது இல்லையே?
ம். ம்.
ம் அப்போ அப்போ இது இதைத்தான் நான் சொல்ல வந்தேன் நம்ம மக்களுக்கு என்னென்னு சொன்னால், ஒவ்வொருத்தரும் யோசிங்கோ, இதை யோசித்து செய்யுங்கோ, செய்து போட்டு இதண்டுங்கோ. ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு ஒவ்வொருத்தர் வந்து மேலதிகாரிகள் சொல்லியே நாங்கள் செய்யணும்.
சில அதானே இப்ப ஹெல்மெட் போட சொல்றான்டா போலீஸ் டிராபிக் வந்து என்ன அவனு அவன்ட உயிருக்கு எங்கட உயிரை
என்ன அவன் அவனுக்கு அடே உங்கள்ட்ட உயிர் தான். இந்த சின்ன ப நான் முந்திய தனி வீடியோ போட்டு நாங்கள் பள்ளிக்கூடம் ஏற்றி கொண்டு போய்க்க பின்னுக்கு சின்ன பிள்ளைகள் ஹெல்மெட் இல்லாமல் இருக்குதுப்பா, அதுகளுக்கு உயிர் இல்லையா? அப்போ இவை விழுந்தா அவை என்னத்துக்கு போடுது ஹெல்மெட் எனக்கு ஒன்றும் விளங்கல.
எங்கண்ட பாதுகாப்பு தான் போடுறது.
போலீஸுக்கு தான் போறீர்கள் நீங்கள். போலீஸுக்கு என்னப்பா போறீர்கள்? போலீஸுக்கு இது என்ன போலீஸுக்கு உதவிய அவர் போட்டு ஓடுவாங்க.
போலீஸ் தேவையா வேணும் இல்லை அவன் அவன் போட்டு ஓடுவார். ம்.
நாங்கள் எங்களை பிள்ளைகளுக்கு வாங்க பெரிய காசு.
ஆரம்பத்தில் ஆரம்பத்திலே முதலாவது நாள்லேயே ஜனாதிபதி அதான் சொன்னவர், உயிர்களெல்லாம் முக்கியமானது, பெறுமதியானது.
ம் அதுவும் அரச உத்தியோகத்தர்கள் பிள்ளைய கொண்டே விட்டுட்டு போறதுக்காக என்ன வேகம். தாங்கள் மட்டும் ஹெல்மெட்டை போட்டு ஒரு பிள்ளைக்கு இல்லை, உருண்டு விழுந்தால் புள்ள சரி, புள்ள பேர் பிள்ளைய பற்றி நீங்கள் யோசிக்கவே தேவையில்லை.
சரி கதை இல்லை. சில விஷயங்களை நாங்கள் சொல்கிறோமப்பா, இதை நீங்கள் ஒரு கோபமாக எடுத்துக்கொள்ளாமல் எடுக்காமல் நாங்கள் எப்படி பேசுகிறோமே கதைக்கிறோமே என்று சொல்லி யோசிக்காமல், ஓ இதை கொஞ்சம் ஒருக்கா ம மீள கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள்.
கோமா எடுக்காதீங்க, தயவு செய்து. திருப்பி யோசிச்சு பாருங்க, நீங்கள் யோசிச்சு பாருங்க. தயவு செய்து கோபிக்காதீங்க எங்களை.
கோவிக்கிறார்கள் கோவிக்கிறார்கள் எங்களை ஒன்றும் செய்ய இயலாது.
செய்ய அதை ஒன்றும் செய்யல அந்த அப்படி.
எங்களோட நல்லதுக்கு தான் நாங்கள் சொல்கிறோம். என்ன சில விஷயங்களை யோசிச்சு பாருங்க.
ஓ, யோசிச்சு பார்க்கணும், யோசிச்சு செய்யுங்கோ.
பார்த்தீங்கன்றால் ம்
இதுகளெல்லாம் எங்கண்ட நன்மைக்கு தான். நாங்கள் எங்கண்ட சமூகம் வாழணும். எங்கண்ட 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 சமூகத்துக்கு பெரிய பிரச்சனை இருக்கு இல்லையே என்ன? அப்போ அதால் நாங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நாங்கள் நெடுக நெடுக இப்படியே மற்றவன் சிரிப்புக்கு இடமாக இருக்கக்கூடாது, வாழக்கூடாது.
இருக்கணும். நாங்கள் வாழக்கூடாது,
மற்றவன் சொல்லித்தான் நான் செய்யணும் எல்லாம் இருக்கக்கூடாது.
செய்யணுமென்ற கூடாது.
நாங்களே யோசித்து நாங்களே செய்யணும். எங்கள்கிட்ட குப்பையை நாங்களே போட்டு அடிக்கணும் இல்லையே?
<coughs> ம்
எங்கள்கிட்ட குப்பையை கொண்டு மற்றவன் வீட்டுக்கு போட்டு இந்த குப்பை வீடு துப்புரவாயிட்டு இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது.
அதுதான் நாங்கள் சொல்ல வரோம் இல்லையே?
ம்
ஆகையினால கிளீன் ஸ்ரீலங்கா நல்லொரு வேலை திட்டம்.
வேலை திட்டம் குப்பை மட்டும் அகற்ற விஷயம் இல்லை.
இதுக்கு ஓ குப்பை, இது மட்டும் குப்பை மட்டும் இல்லை, எவ்வளோ சொல்லுங்க அப்போ செய்கிற ஓ அதெல்லாம் அந்த வாகனங்களுக்கு இந்த இதோட கலட்ட சொன்னது.
ம் கன விஷயங்கள் இருக்குது. ம்.
கலட்டுங்கோ, தயவு செய்து வாகனக்காரர் கோவிக்காதேங்கோ. எங்கண்ட மக்கள் கா உயிரை காக்கிறதுக்கு தான் நீங்கள் இருக்கிற வாகனங்களை வேகமாக ஓட்டாதேங்கோ. அதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. இதெல்லாம் அதெல்லாம் படிப்படியாக வரப்போகுது.
ம்.
அப்போ முதல் நாங்கள் சொல்லி நாங்கள் கேட்க இல்லை.
இனி நேரம் இனி அதான் நாங்கள் போலீஸுக்காக தானே எல்லாம் செய்கிறோம். ஏன் அப்படி செய்வான்? எங்கண்ட மக்களுக்காக நாங்கள் எங்களுக்காக செய்வோம், எங்கள் உயிருக்காக நாங்கள் செய்வோம்.
எங்கள உயிருக்காக.
உங்களோட உயிர் பொறுமதி இல்லையாப்பா?
அதானே. <laughs>
ஆ உங்களை நம்பி பின்னுக்கு இருக்கிற நாற்பது உயிரும் இருக்கும், உங்களை நம்பி ஒரு குடும்பம் இருக்கும்.
ம், ம்.
சாரதிமே என்ன அவை இவ்வளோ என்ன இவ்வளோ பொறுமதியானவை. அப்போ அவை கவனமாக இருக்கணும்னு தான் நாங்கள் சொல்லுவோம். ஆகையினால நாங்கள் கணக்கை சொன்னால் உங்களுக்கு அது கோபம் வரும். அப்போ இந்த கிளீன் Sri Lanka இப்போ ரெண்டு நாளாக உதுவான் கதை ஓடி கொண்டு இருக்குது.
ம்.
இப்போ நாங்களும் இதை பற்றி சொல்லியிருக்கிறோம்.
நாங்களும் அத பற்றி சொல்லியிருக்கிறோம் உங்களுக்கு.
பணி நிறுத்தம் செய்ய இருந்தவே இப்போ அதை நிப்பாட்டி இப்போ இதை கழிச்சு கழிச்சு செய்து இப்போ மூன்று மாதம் மூன்று மாத தவணை கொடுத்துருக்கு.
ஒரு உடன்பாட்டுக்கு வருவாங்க.
அந்த மூணு மாதத்துக்குள்ளே ஏதோ செய்து நீங்களுக்கு கலட்டி எல்லாம் ஃப்ரீயாக விடுங்க. இனி ஃப்ரீயாக இருக்கும், வாகனம் பஸ்ஸுகளெல்லாம் ஃப்ரீயாக இருக்கும் இல்லையே, பாதுகாப்பாக இருக்கும்.
ம். பாதுகாப்பா போயிட்டு வரலாம்.
உண்மையிலே இந்த வெளிநாடு மாதிரி இப்போ பாருங்க, எங்கள்கிட்ட அந்த காலையில் போனால் ஏழரைக்கு அந்த ரோடு வழியே போகலாது. என்ன உத்தியோகத்தர் போய்க்க பிள்ளைகளுக்கு வேகமாக கொண்டு போகிறோம், ஹெல்மெட் இல்லாமல் கொண்டு போகிறோம். ஆனால் வெளிநாடுகளில் என்ன சொல்லு, ப பள்ளிக்கூடம் போகிற பிள்ளைய பள்ளிக்கூடம் பஸ் அவைக்கு இருக்குது. ஆனால் எங்களால அது சாத்தியப்படாது. என்னென்னா நாங்கள் பிள்ளைய விட்டுட்டு புள்ள வரமோ இல்லையோட்டு எங்களுக்கு தெரியாமல் இருக்கும்.
பார்த்து கொண்டு நிக்கிறோம். ம்.
அந்த எங்களோட நிலைமை அப்படி. அல்லாட்டி பஸ்ஸில் போக நாங்களும் எங்களோட வாழ் வேலைக்கு போகலாம், ஆறுதலாக போகலாம். என்ன அதை அதை வேகமாக கொண்டு போறீர்கள், பிள்ளைகளையும் பாதுகாப்பாக தயவு செய்து பிள்ளைகளுக்கு ஹெல்மெட் வாங்கி போடுங்க.
ம். போட்டுண்டு போங்க.
தயவு செய்து அது நாங்கள் விநயமாக கேட்டுக்கொள்கிறோம்.
கேட்டுக்கொள்றோம்.
ஓ பாவம் அந்த எனக்கு காலை மேலே அந்த பிள்ளைகள் ஹெல்மெட் எல்லாம் இருக்கு, இவ இட்டரு பட்டு போடுறது பார்த்தா இட்டரு பட்டு என்ன போக்கு போடுறது இல்லை பார்ப்போம். என்ன அலுவலகங்களுக்கு நேரத்துக்கு போகணும், என்ன பள்ளிக்கூடம் ஏழரைக்கு முன்னுக்கு போகணும்.
ஏன்னா இரவுல படுக்கையும் நீங்க உங்களோட
அங்கேயும் பிங்கர் தானே ஆசிரியருக்கு.
டீச்சர்ஸ் மேம்.
இப்போ அரசாங்க திணைக்களம் முடியாமல் எல்லாம் இதே இப்போ கைதான் வைக்கணுமாக்கும் என்ன.
ஓ! எல்லாம் ஃபிங்கர்.
அப்போ அதோட வச்சு அப்போ அதுக்கு ஓடத்தானே வேணும். முந்தைய மாதிரி இல்லை. முந்தி முந்தைய ஆசிரியர்களுக்கு சேவை நேரம் அந்த பின்னேரம் அங்கே எல்லாம் அனுப்பினோம். இப்போ கை வச்சா தான் ஃபிங்கர் சம்பளம் தரும்.
ஃபிங்கர் சம்பளம் பெறும்.
அப்போ என்ன நேரம் அப்போ ஓடணும் அந்த டைமுக்குள்ள. அந்த டைமுக்குள்ள புள்ளிகளை கொண்டு போறீங்க, கவனமாக இருங்க.
இரவுல படுக்கைக்குள்ள லேட்டா படுத்தீங்கன்றால் இன்னைக்கு காலம நேரத்துக்கு எழும்ப இயலாது.
ஓ நேரத்துக்கு ரொம்ப கஷ்டம்.
அப்படிலாம் கணக்கு கணக்கு வாழ்க்கை கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும்.
நேரத்துக்கு படுங்கோ, படுத்து கொஞ்சம் மூளைக்கும் ஓ கஷ்டம்தான்.
என்ன? ஓ!
கஷ்டத்துக்காக வாழ்கிறோம். அந்த கஷ்டத்தை கொஞ்சம் இலகுவாக்கும் கொண்டு தான் நாங்கள் சொல்கிறோம், அவ்வளோதான்.
ம்.
ரெண்டு பிள்ளைகள் வருங்கால சந்ததிகளை நாங்கள் காத்துக்கிடுவோம்.
யாருக்கா உழைக்கிறீங்களோ, யாருக்கா இருக்கிறீங்களோ யோசிச்சு செய்யுங்க.
யாருக்கு அவ்வளோ அந்த பின்னுக்கு இருக்கிற பிள்ளைக்காக தான் உங்கள்கிட்ட சொத்து எல்லாம் சேர்க்குற உங்க ஓட்டம் ஓடுறீங்க. அந்த பின்னுக்கு இருக்கிற பிள்ளைக்கு ஒரு தலைக்கவசத்தை போடுங்கப்பா, இல்லையே?
ம். ஓடுங்களேன். என்ன?
அதான் கேட்டுக்கொண்டோம்.
என்ன?
ஓ நாங்கள் விடைபெறுவோம்.
போயிட்டு வாரோம்.
என்ன, நன்றி.
நன்றி, வணக்கம்.
நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள், பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் Arul's (Pvt) நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜுவல்லரி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.